கோவில்ல இறைவனை மனமுருகி வழிபடும் போது நமக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்கிற மாதிரி ஒரு அனுபவம் தோன்றும். அப்படியே புல் அரிச்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லியிருப்போம். இதுவும் பரவச நிலைதான். அதாவது தன்னையே மறந்து அதுல மூழ்கி போயிருப்போம். பொதுவாவே பொறிப்புலன்களான இந்த மெய், வாய், மூக்கு, செவி, கண் இது வழியா நம்ம அனுபவிக்கிற இன்பங்கள் எல்லாத்தையும் சிற்றின்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிற்றின்பங்கள் எல்லாமே அழியிற இயல்பு கொண்டதுதான். இந்த இன்பங்கள் அதிகமானாலும் நமக்கு தீமைதான். உதாரணத்துக்கு ஒரு பழம் சுவையா இருக்கு அப்படின்னு அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகும்? அது நமக்கு கேடுதான் தரும். அது மாதிரிதான் இந்த இன்பங்கள் எல்லாமே அழியக்கூடியதுதான். புலன்கள் வாயிலா இல்லாம மெய் உணர்வின் வாயிலா கிடைக்கிற இன்பங்கள் தான் நிலையான இன்பங்கள். சேக்கிழார் ரொம்ப அழகா ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார், உணர்வினேர் பெற வரும் சிவபோகம் அப்படின்னு. அதாவது உணவால வர்றது இந்த சிவானந்தம் அப்படிங்கிற பேரானந்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மாணிக்க வாசகரும் உழப்பிலா ஆனந்தம் அப்படின்னு சொல்லியிருப்பார். உழப்பிலா ஆனந்தம் அப்படின்னா அழிவில்லாத முடிவில்லாத பேரின்பம் அப்படின்னு அர்த்தம். மாணிக்கவாசகர் சொல்றாரு, தேன் மாறி மகிழ்ச்சியான ஆனந்தத்தை தருது அப்படின்னு. இப்போ தேன் சாப்பிடாத ஒருத்தவங்க கிட்ட போய் தேன் இனிப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த தேனை அவங்க சாப்பிடும் போதுதான் அந்த இனிப்பு சுவைய முழுமையா அவங்களால உணர முடியும். அதே மாதிரிதான் இந்த சிவானந்தம் என்ற பேரானந்தத்தை நம்மால உணரதான் முடியும். அது மாதிரி அந்தமொன்றில்லா ஆனந்தம் அப்படின்னு சொல்லியிருப்பார். எல்லையில்லாத நிலையான பேரின்பம் அப்படின்னு பொருள். இறைவனோட இணைவதால கிடைக்கிற ஒரு உயர்ந்த பரவச நிலையத்தான் பேரின்பம் அப்படின்னு சொல்றோம். சிற்றின்பம் அப்படிங்கிறது புலன்கள் வழியா அல்லது ஏதாவது பொருட்கள் வழியா வர்ற இன்பம். இது குறுகிய கால இன்பம். இந்த இன்பம் தற்காலிகமானதுதான். ஆனா பேரின்பம் அப்படிங்கிறது எப்பவுமே நிலைச்சிருக்கும் நிலையான மகிழ்ச்சி. சேக்கிழார் சொல்லியிருப்பாரு, சிந்தை போய் நான் எனல் போய் தேக்க இன்பம் மாமழை வந்து பொழிந்தனை அப்படின்னு. அதாவது நம்ம எனக்கு நிறைய சிந்தனைகள் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும், நிறைய எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த வழக்கமா வர இந்த சிந்தனைகள், எண்ணங்கள் இதையெல்லாம் மறைஞ்சு போய் நான் என்ற அகங்காரம், தற்பெருமை இதெல்லாம் போயிட்டா ஒருபோதும் குறையாத பேரானந்தம் என்ற ஆனந்த மழை வந்து பொழியுமாம். இதுதான் இதனோட.